ரொம்ப நல்லாயிருக்கு. ரைஸ்லாம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாங்காய் போட்டோம் அப்படிங்கிற ஃபீலிங் இல்லாமல் மாங்காயோட மனம் நல்லாயிருக்கு. இந்த புளிப்பு சுவை இருக்குது தேங்காய் போட்டதுனால. அதுலேயும் வெல்லமும் போட்டிருக்கோம் இல்லையா, அட்டகாசமாக இருக்குது. எப்பயுமே வந்து நமக்கு இப்போ வெய்யகாலம் வந்துருச்சு, கிச்சன்லேயே நிற்க முடியல, அந்த அளவுக்கு வெயில் வந்து கொளுத்துது. கிச்சனில் நின்னாலே நம்ம வெளியில் போய் நிற்கிற மாதிரி வேர்த்து வேர்த்து கொட்டுது. அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், ஒன் பாட் ரெசிபியாக பிள்ளைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல நாக்குக்கு சுவையாக ஒரு ஒன் பாட் ரெசிபியாக ஒரு ரைஸ் தான் செய்ய போகிறோம். அது என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், என்னென்ன பொருட்கள்லாம் வச்சு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம் வாங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக இப்போ சம்மர் ஆஃபர் நம்ம மசாலாவுக்கு போடுறோம். அதில் ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு ஃபைவ் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ஆயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வாங்குறவங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டும் இப்போ சம்மர் ஆஃபராக கொடுக்கலான்னு நினச்சிருக்கோம். இது ஜூன் மாதம் வரைக்கும் இந்த சம்மர் ஆஃபர் நீடிக்கும். இது நான் எங்கள் வீட்டில் எப்படி வந்து நான் மசாலா அரைக்கிறேனோ அதே மாதிரி இதில் எந்த ஒரு கெமிக்கலும் கிடையாது, எந்த ஒரு கலரிங்கும் எதுவும் கிடையாது. நம்ம வீட்டுக்கு எப்படி நான் அரைப்பேனோ அதே மாதிரி தான் உங்களுக்கு அரைச்சி நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த சம்மர் ஆஃபரை நீங்கள் வந்து பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். Thank you. ரெண்டு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கலாம், பெரிய சைஸாக எடுத்துக்கோங்க, அதை போட்டுருவோம். ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பல் பூண்டு எடுத்துக்கலாம். காரத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இதுலேயே நான் வந்து பட்டை கிராம்பு இதெல்லாம் எதுவும் சேர்க்க போகிறதில்ல. இது நம்ம வீட்டு கரம் மசால் பொடி அப்படின்ட்டு நம்ம வாட்ஸ்அப் வெப்சைட்டில் வாங்கினவங்களுக்கு தெரியும். இதில் வந்து பட்டை கிராம்பு ஏலக்காய் அன்னாச்சி மொக்கு ஜாதிக்காய் இது மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம வேறு எதுவுமே போடணும்னு அவசியம் இல்லை. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா எடுத்துக்கலாம், இதையும் சேர்த்துக்குவோம். பாருங்கள், கொத்தமல்லி வந்து இந்த அளவுக்கு எடுத்துக்குவோம். நல்லா எல்லாத்தையும் எடுத்து இந்த மாதிரி பிச்சுட்டு போட்டுக்கலாம். இதிலே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதுலேயே அரை மாங்காவை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், இதையே சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா கூடுதல் சுவை கொடுக்கறதுக்கு இதில் நான் ஒரு பொருள் சேர்க்க போகிறேன். பாருங்க, இந்த மாங்காயெல்லாம் போட்டதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், இதுலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் இல்லைன்னா நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். நம்ம மாங்காய் போட்டு செய்யறதுனால ஒரு சிலருக்கு வயிறு வலி வரும், எனக்கு வந்து மாங்காய் சேர்த்தா சூடுமா அப்படின்றவங்களுக்காக தான் நான் அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துருக்கேன். எல்லாமே நல்லா நைஸாக அரைச்சிட்டு இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். என்னென்னலாம் சேர்க்க போகிறோன்றத வீடியோவில் போய் பார்ப்போம். இதுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய், ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம்.
பாருங்கள், ஒரே ஒரு பட்டை போட்டுக்கலாம், ஒரே ஒரு ஏலக்காய், ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு, பிரியாணி இலையில் பாதி. இது மட்டும் போட்டாலே போதும், வேறு எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. பாருங்க, நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது வதங்கும் போதே என்ன பண்ணலாம், இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து காஷ்மீரி சில்லி கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இதிலே சேர்த்துக்கலாம். இது எல்லாமே இதில் ஊற்றிடலாம். பாருங்கள், இதுலேயே நம்ம என்ன பண்ணலாம், ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பாஸ்மதி அரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இந்த அரிசியை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இது எல்லாமே இதில் கலந்து விட்டுடலாம். ரொம்ப கலக்கக்கூடாது, அரிசி வந்து உடஞ்சிரும். இப்போ இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து அரிசி எடுத்தேன் அப்படிங்கிறதுனால நான் இதில் ஒன்றே கால் கப் அளவுக்கு தண்ணி, ஏதாவது மிக்சியில் வந்து மசாலா ஒட்டி இருந்ததுனால அந்த தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். ஒன்று ஒன்றே கால். இப்போ நல்லா அந்த மாதிரி ஒரு வாட்டி எல்லாத்தையும் நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுருங்க. பாருங்க, இப்போ குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், இது வந்து வெயிட் போட்டுடலாம். ரெண்டே விசில் வரட்டும். வந்துட்டு ரெண்டு நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா வந்து இது வந்து ட்ரையாலாம் இல்லாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் வைங்களேன். பாருங்கள், இப்போ எடுத்து பாருங்கள். பாருங்கள், சாதம் எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு எடுத்த உடனே எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சூப்பராக வந்திருக்கு. வேறு எதுவுமே வேண்டாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி விட்டுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து வடகம், வத்தல், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊறுகாய் இருந்தாலே போதும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்கள், இந்த ரைஸ் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கு. ரைஸ்லாம் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த மாங்காய் போட்டோம் அப்படிங்கிற ஃபீலிங் இல்லாமல் மாங்காயோட மணம் நல்லாயிருக்கு. இந்த புளிப்பு சுவை இருக்குது. தேங்காய் போட்டதுனால அதுலேயும் வெல்லமும் போட்டிருக்கோம் இல்லையா, அட்டகாசமாக இருக்குது. நான் மட்டும் சொன்னால் பத்தாது, நீங்கள் ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். நான் சொன்னது உண்மைன்றது உங்களுக்கு தெரியும். Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.